SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகள். ஜப்பான், கொரியா நாடுகளில் இலங்கையர்களுக்கு கொட்டி கிடைக்கும் வேலைவாய்ப்பு. எரிபொருள் விலையின் எதிரொலி பேருந்து கட்டணம் தொடர்பில் வெளியான தகவல். அவதூறாக பேசிய போலீஸ் சார்ஜன் மன்னிப்பு வழங்கிய தேர்தல். உச்சகட்ட வர்த்தக மோதல், கனடாவுக்கு எதிராக ட்ரம்பின் கடுமையான முடிவு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள 2 மனித புதைகுழிகளில் இருந்து நேற்றைய தினம் புதிதாக 4 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மேலும் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 7 முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. கடந்த 12 நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் அகழ்வு பணியில் 47 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி பகுதியில் தடயவியல் ஆய்வுத்தளம் இலக்கம் 1 மற்றும் தடவியல் ஆய்வுத்தளம் இலக்கம் 2 என நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளின் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றத்தினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்றைய தினம் 27வது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாம் கட்டத்தில் இரண்டாம் பகுதி கடந்த 12 நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் நேற்றைய தினம் புதன்கிழமை வரை 47 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த 12 நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் புதன்கிழமை வரை 47 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைக்குழியின் அகழ்வு பணிகள் இதுவரை கட்டம் கட்டமாக 36 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது நேற்றைய தினம் வரை எடுக்கப்பட்ட 7 எலும்புக்கூட்டு தொகுதிகளுமாக 112 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டதுடன் இதுவரை 122 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜப்பான், தென்கொரியா மற்றும் இஸ்ரேல் போன்ற நாடுகளில் இலங்கையர்களுக்கு அதிக வேலை வாய்ப்புகளை வழங்குவதற்கு ஏற்கனவே பல தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பல பிரிவுகள் புதிய அலுவலக வளாகத்தில் நிறுவப்பட்டதை முன்னிட்டு பத்தரமுல்லையில் நடைபெற்ற நிகழ்வில் பங்கேற்ற போது அமைச்சர் இவ்வாறு கூறியுள்ளார். புதிய அரசாங்கத்தின் நியமனத்துடன் பல்வேறு துறைகளில் அரசியல் தலையீடு இல்லாததால் ஈர்க்கப்பட்ட வளர்ந்த நாடுகள் இலங்கை தொழிலாளர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகளை திறந்து வருவதாக பிரதியமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பல பிரிவுகள் நரகேன்பட்டியில் உள்ள மேஷ்வாரா PS அலுவலகத்தில் இயங்கியதுடன் வெளிநாட்டு சமூகத்துக்கு ஏற்பட்ட சிரமத்தை கருத்தில் கொண்டு இந்த பிரிவுகள் பத்திரமுல்லையில் உள்ள தலைமை அலுவலகத்துக்கு அருகில் உள்ள ஒரு கட்டடத்தில் நிறுவப்பட்டுள்ளன. எரிபொருள் விலை குறைப்பு மேற்கொள்ளப்படாத காரணத்தினால் பேருந்து கட்டணத்தில் எந்தவித மாற்றமும் ஏற்படாது என தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரட்ன தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். எரிபொருள் விலை சூத்திரத்தின்படி இந்த ஆண்டு எரிபொருள் விலையில் எந்த திருத்தமும் இருக்காது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் வியாழக்கிழமை அறிவித்தது. இதன்படி ஒரு லிட்டர் லங்கா ஓட்டோ டீசல் 289க்கும், ஒரு லிட்டர் சூப்பர் டீசல் 325க்கும், ஒரு லிட்டர் ஆக்டோன் 92 ரக பெட்ரோல் 305 ரூபாய்க்கும் தொடர்ந்து விற்பனை செய்யப்படும். மேலும் ஒரு லிட்டர் ஒக்டேன் 95 பெட்ரோல் 341 ரூபாய்க்கும், ஒரு லிட்டர் லங்கா மண்ணெண்ணெய் 185 ரூபாய்க்கும் தொடர்ந்து விற்பனை செய்யும் என்றும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்தது. இதேபோல் லங்கா IOC நிறுவனமும் ஆகஸ்ட் மாதத்துக்கான எந்த விலை திருத்தங்களையும் செய்யாது என்றும் தெரிவித்துள்ளது. கடைசியாக ஜூலை மாதம் எரிபொருள் விலை திருத்தம் செய்யப்பட்டது. ஆனால் ஜூன் மாதத்தில் எரிபொருள் விலை திருத்தம் செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. காத்தான்குடியின் பலாங்கொட ஸ்ரீ சுதர்ராம விகாரையின் விகாராதிபதியும் மனிதநேய செயற்பாட்டாளருமான பொகவந்தலாவ ராகுல தேரர் போலீஸ் சார்ஜென்ட்டுக்கு மன்னிப்பு வழங்கியுள்ளார். காத்தான்குடி கடற்கரை வீதியில் குறித்த பௌத்த மத தலைவர்கள் உணவு விடுதியொன்றில் உரையாடிக் கொண்டிருந்த போது மேற்படி போலீஸ் சார்ஜென்ட் பௌத்த மத தலைவரின் மீது அவதூறான வார்த்தைகளை பேசி அவரை சிரமத்துக்குட்படுத்தினார். சம்பவம் தொடர்பில் பௌத்த மத தலைவர் கிழக்கு மாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் மற்றும் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியஸ்தர் ஆகியோருடன் தொடர்பு கொண்டு முறையிட்டார். இதனைத் தொடர்ந்து காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு தகவலை மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் தெரிவித்த நிலையில் போலீஸ் சார்ஜன் காத்தான்குடி போலீஸ் நிலையத்துக்கு அழைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டது. போலீஸ் நிலையத்தில் போலீஸ் சார்ஜன் பொகவந்தலாவ ராகுல தேரரிடம் மன்னிப்பு கேட்டதை அடுத்து குறித்த சர்ச்சை முடிவுக்கு வந்தது.
உலகச் செய்திகள்.
கனடாவுடன் வர்த்தக ஒப்பந்தத்தை முன்னெடுப்பது மிகவும் கடினமானது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதாக கனடா பிரதமர் அறிவித்ததை அடுத்து ட்ரம்ப் இவ்வாறு கூறியுள்ளார். இந்நிலையில் நேற்று நள்ளிரவு தொடக்கம் நடைமுறைக்கு வரும் வகையில் கனடாவுக்கு விதிக்கப்படும் வரி வீதத்தை 25 வீதத்திலிருந்து 35 வீதமாக அமெரிக்கா உயர்த்தியுள்ளது. இந்த புதிய வரி விதிப்பு வெள்ளை மாளிகையால் அறிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் பல நாடுகளுக்கு புதிய வரி வீதங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. இவை 7 நாட்களுக்கு நடைமுறையில் வரவிருக்கின்றன. அந்த வகையில் நேற்று முதல் நடைமுறைக்கு வர இருந்த இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான 30% தீர்வை வரி வீதத்தை அமெரிக்கா 20% குறைத்துள்ளதாக வெள்ளை மாளிகையின் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன்படி தெற்காசிய நாடுகளான பங்களாதேஷ் 35இலிருந்து 20 சதவீதமாகவும், பாகிஸ்தானுக்கு 30 வீதத்திலிருந்து 19 வீதமாகவும் வரி வீதங்கள் குறைக்கப்பட்டுள்ளன. இந்தியாவிற்கு 25% விதிக்கப்பட்டுள்ள நிலையில் Bangladesh, Vietnam, Malaysia, Indonesia, Thailand, Pakistan போன்ற நாடுகளுக்கு இலங்கைக்கு விதிக்கப்பட்டுள்ள வரிக்கு ஒத்ததாகவே வரி விதிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகள். ஜப்பான், கொரியா நாடுகளில் இளைஞர்களுக்கு கொட்டி கிடைக்கும் வேலைவாய்ப்பு. எரிபொருள் விலையின் எதிரொலி பேருந்து கட்டணம் தொடர்பில் வெளியான தகவல். அவதூறாக பேசிய போலீஸ் சார்ஜன் மன்னிப்பு வழங்கிய தேர்தல். உச்சகட்ட வர்த்தக மோதல், கனடாவுக்கு எதிராக ட்ரம்பின் கடுமையான முடிவு.